மபொசி நினைவு நாளையொட்டி மரியாதை செலுத்திய பிறகு பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
எனவே ஐயா மபொசி அவருடைய புகழ் இந்த தமிழ் மக்கள், இந்த தேசம், நாட்டுப்பற்று மிக்க தலைவர் ஐயா மபொசி அவர்கள், அவருடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று BJP சார்பில் இறைவனை வேண்டுகிறோம்.
சென்னை ஆளுநர் மாளிகை வந்து பொலிட்டிக்கல் பவனா மாறிடுச்சு, ஆளுநர் வந்து அரசியல்வாதியா மாறிடுச்சு சொல்லி அமைச்சர் ரகுபதி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ரகுபதி என்னங்க, அவருக்கு என்னங்க தெரியும்? அவருக்கு ஏதாவது தேவைன்னா கவர்னர் தான் போய் மனு கொடுக்கணும். இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதிமுக ஆட்சியில் பல முறை சென்று கவர்னர் மாளிகையில் எல்லாம் மனு கொடுத்திருக்கிறாரு. அப்ப அங்க ஒரு பொலிட்டிக்கல் சக்தி இருக்கு, நிர்வாக சக்தி அங்க இருக்கு, நிர்வாக தலைமை அங்க இருக்குன்னு தெரியாமையா போய் மனு கொடுத்தாங்க திமுக. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது ஊழல் பட்டியல் அங்கதான் கொடுத்தீங்க. என்ன தேவையினாலும் அங்கதான் கொடுத்தீங்க, என்ன கோரிக்கையினாலும் அங்கதானே போய் கொடுத்தீங்க. அப்ப அங்க ஒரு அரசியல் சக்தியை நிர்ணயிக்கிற, அரசியலுக்கு வழிகாட்டுற தலைவர் கவர்னர் இருக்காருங்கிறதுனாலதான் கொடுத்தாங்க. இப்ப கொடுக்கறதுலயோ அவர் பேசுறதுலயோ எந்த தவறு இல்லை. காந்தி மண்டபத்துல போய் சுத்தம் பண்ணும் போது மது பாட்டில் இருந்துச்சு சொன்னாரு. உடனே எல்லாரும் கூப்பாடு போடுறாங்க, வேணும்னே சொல்றாரு. இதே செல்வ பெருந்தகை காமராஜர் நினைவிடத்துல போய் பார்த்துட்டு வந்து ஒரே விஸ்கி பிராந்தி பாட்டிலா இருக்குன்னு சில மாதங்களுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்தாரு. அப்ப எல்லாரும் பேசாம இருந்தீங்க. நீ கவர்னர் போய் உண்மையில சுத்தம் பண்ணி இருக்கிறாரு, சுத்தம் பண்ணப்ப இருந்தப்ப சொன்னா தப்புங்கிறீங்க. மத சார்பின்மை என்பது இடையில திணிக்கப்பட்டது உண்மைதான். இது இந்த உலகத்துக்கே தெரியும். அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் இன்றைக்கு இருந்தா அவர் சொல்லுவார், இடையில திணிக்கப்பட்டதுன்னு அவர் சொன்னா எல்லாரும் கூப்பாடு போடுறீங்க. உண்மையை கவர்னர் சொன்னா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கல, உடனே அரசியல் மையம் அதிகார மையம்னு பிரச்சனை பண்றதுக்காகவே இங்க இருக்காங்க. அவர்களுக்கு வேண்டிய ரப்பர் ஸ்டாம்ப் பொம்மை ஒரு கவர்னராக இங்க இருந்தா எதுவுமே பேச மாட்டாங்க. சுய சிந்தனை உள்ள நாட்டுப்பற்றுடைய தமிழக மக்கள், தமிழக வளர்ச்சி முதல் பற்றுள்ள கவர்னர் இருந்தா குறை சொல்லுவீங்க.
இந்திய விமானப்படை கண்காட்சிக்கு இந்திய பிரதமர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? எட்டாம் தேதி ஆறாம் தேதி.
வந்தால் உலகின் நான்காவது மிகப்பெரிய விமானப்படை, அதிநவீன விமானம் இல்லையே என்ற இந்திய விமானப்படையின் கவலை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் வந்த பின் தான் தீர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கு பிறகு ஒரு நவீன விமானத்தை இந்த நாடு வாங்கல. ஆனா இன்னைக்கு ரஃபேல், உலகமே மிரளக்கூடிய ரஃபேல் விமானம் வாங்கினது உட்பட அதிநவீன விமானங்களை நாமே தயாரிக்கிற ஒரு சூழலில் நாமே நீர்மூழ்கி கப்பல் தயாரிக்கிறோம், நாமே விமானம் தாங்கி விமான போர்க்கப்பல் தயாரிக்கிறோம், நாமே கடல்ல இருக்கிற நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து மிசைல் தாக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தயாரிப்பு உலகில் உயர்ந்து உலகில் உயர்ந்த விமானப்படையினுடைய கண்காட்சி சென்னையில் நடப்பது தமிழக மக்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கும். பிரதமர் வருகை தந்தால் மிக மிக மகிழ்ச்சி அடைவோம். நிச்சயம் வருவார்.
மபொசியின் நினைவு தினத்தையொட்டி அவருக்கு மரியாதை செலுத்திய பிறகு பாஜகவின் கரு நாகராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழக கவர்னர் உண்மையை சொல்வது இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று அவர் விமர்சனம் வைத்த அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்தோம். மேலும் செய்தியாளர்களின் பல்வேறு கேள்விகளுக்கும் அவர் பதிலளித்து பேசினார்.